ஐரோப்பா ஒட்டுமொத்தமா நாசமா போகணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இது ட்ரம்ப். மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா? அதுல சகுனியை பத்தி ஒரு கிளைக்கதை சொல்லுவாங்க. நம்ம வந்து துரியோதனாதிகள் 100 பேர் தெரியும். சகுனியும் 100 பேரோட பிறந்தவன். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துல பிரச்சனை ஆயிடுது, அதனால இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களா வேற போயிட்டாங்க, சம்மந்தி ஓரல்ல, அதனால அதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த 100 சகோதரர்கள் அவங்க அப்பா சகுனியை ஒரு ரூம்ல போட்டு பூட்டிட்டு, என்ன இருந்தாலும் அதிதிகள் சோறு போடாமல் இருக்கக்கூடாது, ஆனால் அவங்க சாவணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடி சோறு தான் கொடுப்பாங்களாம் ஒரு நாளைக்கு. அப்போ சோறு போட்டா மாதிரியும் ஆச்சு, அவங்கள பட்னி போட்டா மாதிரியும் ஆச்சு, பட்னிலே எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னும் போது சகுனியோட அப்பா சொன்னாராம், அவருக்கு வேற கால் கொஞ்சம் முடியாது இல்லையா சகுனிக்கு, அதனால அவர் மேல ஒரு பாசம். டேய் இதை பாரு, இவங்க பிளான் பண்ணி தான் பண்றாங்க, இந்த ஒரு கை சோத்தை தின்னுட்டு நம்ம எத்தனை பேர் இருக்க முடியும், எல்லாரும் சாக போறோம், அதுக்கு பதிலாக அந்த 100 பேரோட சோத்தையும் சேர்த்து நீயே சாப்பிட்ரு, நீ மட்டும் உயிரோட இரு, அதுக்கப்புறம் என்னுடைய கை மணிக்கட்டுலேருந்து அந்த எலும்பு எடுத்து அந்த தாயக்கட்டைகளை செய், நீ சொன்ன மாதிரி கேட்கும், இவங்களை பழி தீர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ரம்ப் ஏதாவது சபதம் எடுத்திருக்காரா, இந்த ஐரோப்பிய யூனியனை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.